இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு இரண்டு இடம் ஒரே எழுத்து. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே விடுபட்டுள்ள இரண்டு வட்டங்களையும் பொதுவான ஓர் எழுத்து கொண்டு நிரப்பி சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா?
சரியான சொல்.
அடிக்கடி.
சரியான சொல்.
கூட்டாட்சி.
சரியான சொல்.
அருகருகே.
சரியான சொல்.
கங்கணம்.
சரியான சொல்.
பொதுவானது.
சரியான சொல்.
சின்னவன்.
சரியான சொல்.
அன்றன்று.
சரியான சொல்.
எம்மதம்.
சரியான சொல்.
குறிக்கும்.
சரியான சொல்.
சம்பவம்.
சரியான சொல்.
திறனற்ற.
சரியான சொல்.
கணக்கர்.
சரியான சொல்.
மருமகள்.
சரியான சொல்.
மடாதிபதி.
சரியான சொல்.
தபால் தலை.
சரியான சொல்.
தொல்லியல்.
சரியான சொல்.
மண்மனம்.
சரியான சொல்.
வம்சாவளி.
சரியான சொல்.
எந்தெந்த.
சரியான சொல்.
தாசில்தார்.
சரியான சொல்.
ஏகபோகம்.
சரியான சொல்.
வணிக வரி.
சரியான சொல்.
கணிசமாக.
சரியான சொல்.
தடபுடல்.
சரியான சொல்.
மாட மாளிகை.
சரியான சொல்.
சரிசமம்.
சரியான சொல்.
கம்பளம்.
சரியான சொல்.
பாம்பாட்டி.
சரியான சொல்.
கலிங்கம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறொரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.